லஞ்சம் வாங்குவது தப்பு, லஞ்சம் கொடுத்தாலும் தப்பு. லஞ்சம் வாங்கினாலும் இருப்பேன், லஞ்சம் கொடுத்தாலும் நான் வருவேன். இந்தியன்.
அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒரு மாதிரி கூஸ்பம் மொமெண்ட்டை கொடுத்த ஒரு இந்தியன் தாத்தா. இருபத்தெட்டு வருஷங்க, இருபத்தெட்டு வருஷம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்க படம் தாங்க, ரீ ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் இந்தியன் ஒன். வெளிச்சம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் இந்தியன் ஒன். இந்தியன் தாத்தா வந்து அப்படியே அப்படி மிரட்டியிருப்பாருங்க, அப்படி அந்த விரலை வச்சு அப்படி குத்துவார் பாருங்க. அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கும். இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் இந்தியன் ஒன். சுஜாதாவோட கதை, சுஜாதாவோட வசனத்தில் ரொம்ப ஒரு அழகான ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நெத்தியடியான ஒரு படம் தான் இந்த படம். இந்த படத்தில் வந்து கமல்ஹாசன் சார் வந்து ரெண்டு கெட்டப்பில் மாறி மாறி நமக்கு வந்து சூப்பராக நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். மனிஷா கொய்ராலா, கஸ்தூரி சங்கர், ஒரு மூணு ஹீரோயினுங்க. கவுண்டமணி செந்தில் சார் அவங்க வேற சேர்ந்து கூட சேர்ந்து அவங்க பண்ணுற காமெடி, அவங்க பண்ணுற லூட்டிலாம் இந்த படத்தில் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த படத்தில் நமக்கு வந்து அழகாக கேமரா வந்து ஒளிப்பதிவு பண்ணது வந்து ஜீவா சார் ரொம்ப சூப்பராக ஒளிப்பதிவு பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மியூசிக் தாங்க இந்த படத்தோட ப்ளஸ்ன்னே நான் சொல்லணும். ஏஆர் ரகுமான் சார் அப்படி மியூசிக் போட்டிருப்பாரு பாருங்க, அவ்வளோ ஒரு மாதிரி துள்ளலாக இருக்குங்க, எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்கினாலும் தப்பு, லஞ்சம் கொடுத்தாலும் தப்பு அப்படிங்கிறத வந்து சங்கர் சார் சொல்லியிருப்பார். எங்கெல்லாம் லஞ்சம் வாங்குறாரோ, எங்கெல்லாம் ஊழல் நடக்குதோ அங்கெல்லாம் நான் வருவேன் அப்படின்னு நமக்கு வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க இந்த படத்தில். ஸோ இந்த படத்து மூலியமாக வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றமே உருவானுச்சா அப்படின்னு கேட்டால் ஒரு சில வருடங்கள் இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஒரு பாதிப்பு இருந்துச்சு, லஞ்சம் வாங்கினா எங்கே இந்தியன் தாத்தா வந்துருவாரோ, லஞ்சம் கொடுத்தா எங்கே இந்தியன் தாத்தா வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சுங்க. அந்த பயத்தை ஏற்படுத்தின சங்கர் ஷாருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகி ரொம்ப பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியன் தாத்தா வந்து திரும்ப வருவாரா அப்படின்னா டெஃபினட்டாக வருவாருங்க. இந்தியன் டூ ஜூலை டுவெல் நமக்கு வந்து திரும்ப ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த படத்தை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அனிருத் அவர்களோட மியூசிக்கில் ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்கு. அந்த படம் ரெடி ஆயிருச்சு, ஜூலை டுவெல் வந்து ரிலீஸ் ஆகுதுங்க. இந்தியன் ஒன்று வந்து யார் நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா ஏஎம் ரத்னம் சார் அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க இந்த படத்தை. ரொம்ப சூப்பராக, ரொம்ப பார்க்காத ஒரு லொக்கேஷனாக, பார்க்காத ஒரு இடத்த வந்து அழகாக கொண்டிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து மெசேஜாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தன்னோட மகன், அதாவது அந்த இந்தியன் தாத்தாவோட பையனே வந்து லஞ்சம் வாங்கியிருப்பார். தன்னோட லஞ்சம் வாங்கினது யாராக இருந்தாலும், தன்னோட மகனாக இருந்தாலும் அவனை கொலை செய்யணும் அப்படிங்கிறத தான் நமக்கு வந்து கிளைமேக்ஸாக சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து அந்த சுகன்யா கேரக்டர் அவங்க வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. சுகன்யா மேடம் அவங்களும் சூப்பராக, ரொம்ப அழகாக சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பாங்க. பச்சை கிளிகள் தோளோடு அந்த சாங்காக இருக்கட்டும், டெலிஃபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா அந்த பாட்டாக இருக்கட்டும், எல்லா சொ பாட்டெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. எல்லா பாட்டுமே ரொம்ப அழகாக இருக்கும். வைரமுத்து அவர்களோட வரிகளில் ரொம்ப அழகாக கொண்டு போயிருப்பாங்க இந்த படம். ஸோ இந்தியன் ஒன்று நமக்கு எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரியே இந்தியன் டூ உங்களை ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா, இந்தியன் தாத்தா வந்து ஒரு சீனில் வருவார். எதுக்காக வருவார்னா வந்து தன்னோட சுதந்திர போராட்டத்தை தியாகியாக வருவார். தன்னோட ஆங்கிலேயர்கள் வந்து எவ்வளோ நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, அவங்கள்ட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு தேசிய கொடியை வந்து நம்ம போராடி வாங்கணும், சுதந்திரத்தை வாங்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப சூப்பராக தத்ரூபமாக காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனோரமா வந்து தன்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியாக இருப்பாங்க. அப்போ வந்து குண்டடிப்பட்டு இறந்துருவாங்க. அந்த குண்டடிப்பட்டு இறந்த தன்னோட கணவருக்கு வந்து ஒரு நிவாரணத் தொகை வாங்குறதுக்காக ஒரு கோர்ட்டு சீனில் வந்து காமிச்சிருப்பாங்க. உள்ளே வந்து உக்காந்துருப்பாங்க, எங்கெங்கேயோ போய் கேட்பாங்க, சார் நான் நிவாரணத் தொகை வாங்கணும் அப்படிங்கும்போது அவங்கள வந்து அலக்களிப்பாங்க. அம்மா அங்கே போம்மா, முக்கியமான இது நீ கொண்டு வரலாமா அப்படிம்பாங்க. அந்த முக்கியமானது என்னன்னா லஞ்சம், பணம். பணத்தை கொடுத்தா தான் நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மனோரமாட்டை வந்து பணம் பணமாக வாங்கி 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 ஒரு கட்டத்தில் வந்து அவங்கள்ட்ட பணமே இல்லை. அவங்க உண்மையை சொல்லுவாங்க, ஐயா இதுக்கு மேலே என்கிட்ட பணம் இல்லைங்கய்யா, நான் கடைசியாக முடிஞ்சு வச்சேன், இங்கே பாருங்க ஒரு ஐம்பது ரூபா இருக்குது, இதை வச்சுட்டு எனக்கு எப்படியாவது கையெழுத்து போட்டு கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது அந்த உள்ளே இருக்க அதிகாரிகளை வந்து தர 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 தரன்னு வந்து அவங்கள உள்ளே இருந்து வெளியில் வந்து ரோட்டில் வந்து கொண்டு போடும்போது அப்போ இந்தியன் தாத்தா என்ட்ரு ஆவாருங்க. என்ட்ரு ஆகி அந்த அதிகாரிகளெல்லாம் கொல்ற அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமாக காமிச்சிருப்பாருங்க சங்கர் சார். அவ்வளோ நமக்கு நமக்கு சீட்டோட எட்ஜில் உட்காந்து அவனை கொல்லு அவனை கொல்லுங்கிற மாதிரி நமக்கு ஒரு படபடப்புக்கும் அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து காமெடிக்கு பஞ்சமே இல்லைங்க. இந்த படத்தில் கவுண்டமணி சார் இருக்காங்க. கவுண்டமணி சார் வந்து லஞ்சம் லஞ்சம் கொடுக்குற இடத்துல இருக்காங்க. செந்தில் சார் வந்து லஞ்சம் வாங்குற இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்களோட சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும், ரொம்ப அல்டிமேட்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் ரெண்டு கதாநாயகர்கள், ரெண்டு கதாநாயகர்கள் மூணு கதாநாயகர்கள் இருப்பாங்க. கமல் சார் சொல்லவே வேணாம், ஒரு கதாநாயகனாலே மன்மதலீலை விளையாண்டுருப்பாரு. இந்த படத்தில் மூணு கதாநாயகர்கள் இருப்பாங்க. மூணு பேரோடமே ரொம்ப பாரபட்சம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக விளையாண்டுருப்பாரு. ஸோ இந்த படத்தில் மனிஷா கொய்ராலா இருப்பாங்க, கஸ்தூரி சங்கர் இருப்பாங்க, இன்னொரு ஹீரோயின் இருப்பாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கமலை துரத்தி துரத்தி லவ் பண்ணுற சீன்ஸ்லாம் நமக்கு ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொண்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து தன்னோட பொண்ணுக்கு வீட்டில் வந்து ஒரு கேஸ் வெடித்து அந்த பொண்ணு வந்து உடல் முழுக்க எரிஞ்சிரும். அந்த பொண்ணை நைட்டோட நைட்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் மழையில நனைஞ்சிக்கிட்டு வந்து கொண்டு வந்து, சார் என் பொண்ணு ஆக்சிடெண்ட்டில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதாவது சிலிண்டர் வெடிச்சிருச்சு, எப்படியாவது என் பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு அந்த கெஞ்சுற காட்சிகள்லாம் நமக்கு கண்ணீரில் கண்ணீர் வர வரைக்கும் சுஜாதாவோட வசனங்கள் அப்படி இருக்குங்க. அந்த படத்தில் ஒரு ஒரு வசனமும் அப்படி தீப்பொறி மாதிரி இருக்கும். ஸோ அரசாங்கத்தை தாக்கி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அவர் அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சுட்டு அலையிற விஷயங்கள் அங்கேயும் லஞ்சம், டாக்டர்லாம் வரமாட்டாருங்க எடுத்துகிட்டு போங்க அப்படிம்பாங்க. ஐயோ என் பொண்ணை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி அந்த இந்தியன் தாத்தா வந்து கதற சீன்ஸ் வந்து அங்கே தான் அவர் வந்து மாறுறாரு. இதுக்கு எண்டு வந்து யாரும் வரமாட்டாங்க, நம்மளே மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சத்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கையை முறுக்கி அந்த ஒரு ஒரு டாக்டரும் கொலை செய்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இதில் வந்து கிளைமேக்ஸ் ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்டில் ரொம்ப பயங்கரமாக வச்சுருப்பாரு. தன்னோட பையனே வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஒரு போலி ஒரு ஒரு பஸ்ஸை வந்து சரியாக வேலை பார்க்காம அந்த பஸ்ஸில் இருக்க அத்தனை குழந்தைகளும் இறந்துருப்பாங்க. அதை வந்து ரொம்ப அழகாக வந்து கமல் சார் வந்து தன்னோட பையனே வந்து லஞ்சம் வாங்கிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனை கொல்றதுக்காக அந்த வர சீன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அவனை துரத்தி கடைசியில் அவனை கொன்று தன்னோட பையனே கொன்னாச்சு அப்படிங்கிற ஒரு அவ ஹீரோயின் வந்து கெஞ்சுவா, உங்களுக்கு இரக்கமே இல்லையா, எ- எப்படி உங்கள் பையனே உங்களுக்கு கொல்ல தோணுது, உனக்கு எத்தனை வருஷம் பழக்கம் இவன், எனக்கு அஞ்சு வருஷம் பழக்கம், எனக்கு இருபத்தெட்டு வருஷம் பழக்கம், நான் தூக்கி வளர்த்தேன், இருந்தாலும் அவன் வந்து இந்த லஞ்சம் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குத்தி கொல்ற காட்செல்லாம் ரொம்ப அழகாக தத்ரூபமாக கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தை எடிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா லெனின் சாரும் விடி விஜயன் அவர்களும் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப தேவையான இடத்துல கட் பண்ணி ரொம்ப அழகாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் எவ்வளோ பெரிய தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்துருச்சோ அதே அளவுக்கு இந்தியன் டூ நமக்கு ஏற்படுத்துமா அப்படின்னு ஜூலை பன்னெண்டாம் தேதி எல்லாருமே தேட்டரில் போய் பார்ப்போம், எந்த அளவுக்கு சங்கர் சார் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ அந்த விமர்சனத்தில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் சுந்தர் பாலா. Thank you.